இது வந்து அடிப்படை பொருளாதார விழிப்புணர்வு நடத்துகிறவங்க. அதாவது இப்போ நம்ம சொசைட்டியில் பார்த்தீங்கன்னா நிறையா ஏமாத்துத்தனமான ஸ்கீம்ஸ்லாம் இருக்குது. அதிலிருந்து விழிப்புணர்வு பெற்று எப்படி நல்ல முதலீடுகளை செஞ்சு நல்ல லாபம் பெறுறதுங்கிறத பற்றி சொல்கிறோம். இது மெயினாக ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் சில்ட்ரனுக்கு நல்லா விழிப்புணர்வு இருக்கும். இல்லை நீங்கள் வயதுவகராக இருந்தாலும் உங்களோட ஃபேமிலியில் யங்ஸ்டர்ஸ்க்கு கண்டிப்பாக சொல்லுங்கள். அதுக்காக தான் இந்த ப்ரோக்ராம்.
ஆன்லைன் லோன் வாங்கலாங்க, அது முதல்ல இன்வெஸ்ட் பண்ணலாம்னா அவங்க லாஸ் ஆகிடுறாங்க.
ஆமாம், ஆன்லைனில்
ஒரு நிறைய ஒரு புகாரை பார்க்குறாங்க.
கரெக்டு
இதை தவிர்க்கிறதுக்கு என்ன மாதிரி வழிகளை ஏற்படுத்தலாம்?
சார். ஆன்லைன் மோசடிகளை தவிர்க்கிறதுக்கு வந்து நம்ம பேராசையை கொஞ்சம் குறைச்சிக்கணும். ஆனால் இதில் நிறைய விழிப்புணர்வு இருக்குதுங்க. அதெல்லாம் நம்ம கிளாஸில் சொல்கிறோம், வாங்க அட்டன் பண்ணுங்கள். அது இது கரெக்டான கேள்வி கேட்டீங்க. இப்போ எல்லா பேங்க்ஸ்லையுமே பார்த்தீங்கன்னா ஒரு மேக்னிஃபைங் கிளாஸ் வச்சுருக்கிறாங்க. நம்ம வேணுன்னா வாங்கி படிக்கலாங்க, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் படிக்கலாம். அதில் அவசியம் படிக்கணுங்க. ஏன்னா அதுலேயும் வந்து நிறையா ஸ்கீம்ஸை மாற்றி போட்டுடுறாங்க. இப்போ சீனியர் சிட்டிசன் வந்து எஃப்டி போட போகிறாங்க. அந்த எஃப்டிக்கு பதிலாக அவங்க வந்து டக்குன்னு யூலிப் ஸ்கீம் அப்படின்னு யூன் யூனிட் லிங்க்ட் இன்சூரன்ஸ் பிளானில் போட்டுட்டு, சார் இது வந்து ஒரு லாங் டேர்ம் எஃப்டி அப்படி இப்படின்லாம் நிறையா வேலைகள் பண்ணுறாங்க. ஸோ அதனால் நீங்கள் ஒரு எல்லா பேங்க்ஸ்லையுமே வந்து பூத கண்ணாடி வச்சுருக்கிறாங்க, வாங்கி நீங்கள் பார்த்து செக் பண்ணிவிட்டு கையெழுத்து போடுங்க. சார் நான் வந்து கிட்டத்தட்ட இருபது வருஷமாக இந்த ட்ரைனிங் பண்ணிகிட்ருக்கிறேன் சார். நான் வந்து டெல்லி பேஸ்டாக இருந்தேன். டெல்லியில் படித்தேன், டெல்லியில் வேலை செஞ்சேன். அங்கே நிறைய பேருக்கு இன்ஃபார்மலாக சொல்லி கொடுத்தேன். கிளாஸ் ரூம் முறைங்கிறது இப்போ தாங்க நான் ஆரம்பிக்கிறேன். திருச்சி மாவட்டத்தில் ஆரம்பிக்கிறோம் நம்ம. இப்போ இதை இங்கேருந்து தான் நம்ம ஆரம்பிக்கிறோம். இதுக்கு முன்னாடி வந்து நிறையா ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸில் கிளாஸ் எடுத்துருக்குறாங்க. பப்ளிக்கில் இதான் ஃபஸ்ட்டு டைம் கிளாஸ் எடுக்கிறோங்க. இது வந்து இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த கோர்ஸ் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தாங்க. ஒரு ஓடிடி பார்க்குற எபிசோடோட டைமும் ஒரு ஓடிடிக்கு பே பண்ணுற ஃபீஸ் முந்நூறுரூவாயும் பே பண்ணிங்கன்னா நீங்கள் லைஃப்பில் சுதாரித்து நல்லா வரலாங்க.
உங்கள் பேர் சார்?
என் பேர் எம் ராஜ்குமார்.
Thank you.